ஆடி அமாவாசை விரதம் யார் இருக்க வேண்டும்? பொதுவா அமாவாசை தினத்துல முன்னோர்களை வழிபடும் விதமா விரதம் இருக்கிறது வழக்கம். யார் யார் அமாவாசையில விரதம் இருக்கலாம்? தை அமாவாசையில ஆண்கள் பெண்கள் ஆகியோருடைய விரத முறையை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். ஆடி அமாவாசை இந்த வருஷம் 2024 ஆடி 19ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. இந்த நாள்ல யார் அமாவாசை விரதம் இருக்கணும்ன்றத விரிவா பார்க்கலாம். பெண்கள் விரதம் இருக்கும் முறை. திருமணமான ஒரு பெண்ணுக்கு தாய் இல்ல தந்தை இல்லைனாலோ இல்ல இருவருமே இல்லைனாலோ அவங்க விரதம் இருக்க கூடாது. அவங்களுக்கு கணவர் இருக்குன்ற பட்சத்துல அவங்க அமாவாசை விரதம் இருக்கக்கூடாது. இந்த வீடியோல சொல்ற அமாவாசை விரத முறை தை அமாவாசைக்கு மட்டும் இல்ல, எல்லா மாதங்கள்ல வர்ற அமாவாசை தினத்துல இருக்கிற வேண்டிய விரத முறைக்கும் பொருந்தும். ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை ரொம்ப விசேஷமா கொண்டாடப்படும், கடைபிடிக்கப்படுற ஒரு அமாவாசையா இருக்கு. பெண்களுக்கு சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவங்க அந்த பெண்ணோட பெற்றோருக்கு தர்ப்பணம் விரதம் இருப்பாங்க. அப்பா இல்லைன்னா அம்மா தர்ப்பணம் கொடுப்பாங்க, விரதம் இருப்பாங்க. அம்மா இல்லைன்னா அப்பா தர்ப்பணம் கொடுப்பாங்க, விரதம் இருப்பாங்க. அப்படி சகோதரர் இல்ல, பெற்றோர் ரெண்டு பேருமே இல்லைன்னா பெண்கள் கோயிலுக்கு போய் தானம் கொடுக்கலாம். வீட்டுக்கு வந்து 4 பேருக்கு உணவளிக்கலாமே தவிர அமாவாசை விரதத்தை பெண்கள் கடைபிடிக்க கூடாது. ஆடி அமாவாசைக்கு ஏன் தர்ப்பணம் கொடுக்கணும்? தர்ப்பணத்துக்கு உரிய நாட்கள் இதோ. ஒரு ஆணுக்கு தாய் இல்லைனாலோ தந்தை இல்லைனாலோ அல்லது ரெண்டு பேருமே இல்லைனாலோ அவரு அமாவாசை விரதத்தை கண்டிப்பா கடைபிடிக்கணும், தர்ப்பணம் கொடுக்கணும். அமாவாசை அன்னைக்கு உபவாசம் இருக்கணும். கண்டிப்பா எள்ளும் தண்ணீரும் இறைச்சு முன்னோர்களை வழிபடணும். அமாவாசை அன்னைக்கு கோயிலுக்கு போய் நெய் தீபம் ஏற்றி இறைவனை வழிபடணும். முடிஞ்ச வரைக்கும் யாருக்காவது சாப்பாடு தானமா கொடுக்கணும். இல்லைன்னா பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுக்கணும். அமாவாசை அன்னைக்கு பெண்கள் நல்லா சாப்பிட்டதுக்கு அப்புறமா விரதத்திற்கான உணவை சமைக்கணும். கணவர் தான் விரதம் இருக்கணும், பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது. ஒரு கைப்பிடி அளவாவது சாதத்தை பெண்கள் இரவு உணவுல சேர்த்துக்கிறது நல்லது. அமாவாசை அன்னைக்கு முன்னோருக்கு வழிபாடு நடத்துறது அவசியம். தாய் தந்தையர்களை யார் வழிபடுறாங்களோ அவங்களோட பிள்ளைகளுக்கும் நல்ல பலனே கிடைக்கும்.
யாருக்கெல்லாம் தர்ப்பணம் செய்யலாம்ன்றது பற்றி நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். இறந்து போன தன்னுடைய தகப்பனார், தன்னுடைய தாத்தா, கொள்ளு தாத்தா, அதே மாதிரி தன்னோட அம்மா, பாட்டி, தன்னுடைய கொள்ளு பாட்டி, அம்மாவின் கோத்திரம் அவங்களின் பரம்பரை, அப்பாவின் கோத்திரம் அவங்களின் பரம்பரைன்னு 12 பேருக்கு தர்ப்பணம் கொடுக்கணுமா. மேலும் யாரும் இல்லாத ஆதரவற்று இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் செய்யறது மிகவும் விசேஷமா சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. தீர்த்த கரைகள்ல தர்ப்பணம் கொடுக்க முடியாத சூழல்ல வீட்டிலேயே முன்னோர்களை ஆராதிக்கலாம். படையலிட்டு அவங்கள வழிபட்டு முன்னோர்களுடைய ஆசையை பெறலாம். பசுக்களுக்கு அகத்திக்கீரை கொடுக்கறது சிறப்பு வாய்ந்தது. ஆடி அமாவாசை முன்னோர் வழிபாட்டுக்கு மட்டும் இல்ல, அம்பிகை வழிபாட்டுக்கும் மிகவும் சிறந்த நாள். அமாவாசைக்கு முன்பு வர்றது போதாயன அமாவாசைன்னு சொல்லப்படுது. போதாயன அமாவாசைன்றத பத்தி ஏற்கனவே நம்ம ஒரு முழு வீடியோவா போட்டிருக்கோம். போதாயன அமாவாசைன்றது போதாயனர் என்ற ரிஷியின் பெயரால அழைக்கப்படுது. போதாயனர் என்றுடைய சீடர் ஆபஸ்தம்பர் ஒரு முறை போதாயனருக்கு அவருடைய சீடருக்கும் திதி நிர்ணயிப்பதுல கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு. இதனால ஆபஸ்தம்பர் தனியா போய் சூத்திரம் இயற்றினாரு. அதுக்கு ஆபஸ்தம்ப சூத்திரம்னு பேரு. ரெண்டு முறைகள்லுமே வைதிக காரியங்களை செய்யும் முறை இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. போதாயனரோட கருத்துப்படி அமாவாசைக்கு மறுநாள் வரும் பிரதமை திதி அன்னைக்கு மாலை சூரிய அஸ்தமனத்துக்குள்ள முடிஞ்சு துவிதியை திதி வந்துடுச்சுன்னா அமாவாசையின் முதல் நாளான சதுர்த்தசி அன்னைக்கு திதி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதுவே போதாயன அமாவாசை. ஆனா திதி கொடுக்கிற நாள்ல அமாவாசை இருக்கணும்ன்றது ஆபஸ்தம்பரோட கருத்து. இதுதான் அமாவாசைக்கும் போதாயன அமாவாசைக்கும் உள்ள வித்தியாசம். இந்த போதாயன அமாவாசைக்கு காரணமா ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கு. குருஷேத்திர யுத்தம் தொடங்க போகும் நேரம். யுத்தத்துல வெற்றி பெறுறதுக்காக களபலி கொடுக்கறது வழக்கம். களபலி கொடுக்கறதுக்கு உகந்த நாளும் நேரமும் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஜோதிடத்துல நிபுணத்துவம் பெற்ற சகாதேவன்ட்ட போய் ஆலோசனை கேட்டான் துரியோதனன். கேட்டவன் பகைவனே ஆனாலும் சத்தியமே பேசணுன்றதுல உறுதியா இருந்த சகாதேவன் அமாவாசை அன்னைக்கு களபலி கொடுத்தால் யுத்தத்துல வெற்றி கிடைக்கும்னு சொல்லிட்டான். சகாதேவன் சொன்னபடி துரியோதனன் அமாவாசை அன்னைக்கு களபலி கொடுத்தா நாம வெற்றி பெறுறது கஷ்டம்னு புரிஞ்சுகிட்ட தர்மபுத்திரர் கிருஷ்ணர்கிட்ட போய் ஆலோசனை கேட்டார். தர்மம் வெற்றி பெறணுன்றதற்காக எத்தகைய பழி சொல்லையும் ஏத்துக்கிற கிருஷ்ணர் ஒரு தந்திரம் செய்தார்.
அமாவாசைக்கு முந்தின நாள் ஒரு குளத்தின் கரையில உட்கார்ந்து தர்ப்பணம் கொடுத்துட்டு இருந்தாரு. இதை பார்த்து சூரியனும் சந்திரனும் கிருஷ்ணர்கிட்ட வந்து, நாங்க ஒன்னா சேரும் நாள் தானே அமாவாசை, நாளைக்கு தானே நாங்க ஒன்னா சேர்ற நாள், ஆனா நீங்க இன்னைக்கே தர்ப்பணம் கொடுக்குறீங்களேன்னு கேட்டபோது கிருஷ்ணர் கள்ள சிரிப்பு சிரிச்சுக்கிட்டே, அதுதான் இப்போ ஒன்னா வந்துட்டீங்களே என்ன விஷமத்துடன் சொல்றாரு. கிருஷ்ணர் தர்ப்பணம் கொடுக்கறத பார்த்த துரியோதனன் சகாதேவன் சொன்னபடியே அன்னைக்கே கலபலி கொடுத்துட்டான். மறுநாள் உண்மையான அமாவாசை அன்னைக்கு கலபலி கொடுத்தாங்க பாண்டவர்கள். அதனால வெற்றியும் அடைஞ்சாங்க. ஆடி அமாவாசைய பத்தியும் அதுக்கு முந்தின நாளோட மகிமையை விளக்குற மாதிரியும் ஒரு கதை சொல்லப்பட்டிருக்கு. அழகாபுரி என்ற ஒரு தேசத்தினுடைய அரசன் அழகேசன். அவருக்கு பிறகு தேசத்தை ஆட்சி செய்ய வாரிசு இல்ல. அதுக்காக புத்திர பாக்கியம் வேண்டி மனைவியோட தீர்த்த யாத்திரையை மேற்கொண்டாரு. அதன் பயனா அவருக்கு ஒரு மகனும் பிறந்தான். குழந்தை பிறந்த மகிழ்ச்சியில அரசர் இருந்த போது, உன் மகன் இளமை பருவத்தை அடையும் போது மரணம் அடைவான்னு ஒரு அசரீரி ஒலிச்சுது. மேலும் அவனுக்கு திருமணம் செஞ்சு வச்சா வரப்போகிற மனைவியின் மாங்கல்ய பலத்தால மறுபடியும் அவன் உயிர் பெறுவான்னும் அந்த அசரீரி சொல்லுச்சு. அசரீரி சொன்னது போலவே அரசரின் மகனும் இளமை பருவம் அடைஞ்சதும் இறந்து போனான். அரசர் இறந்து போன தன்னோட மகனுக்கு திருமணம் செஞ்சு வைக்க பெண் தேடினப்போ பெற்றோர்கள் இல்லாம உறவினர்களை கொடுமைக்கு ஆளாகி விரக்தியோட வாழ்ந்து வந்த ஒரு பெண்ணை ஏமாத்தி திருமணம் செய்து வச்சுட்டாங்க. அன்னைக்கு இரவு அந்த பெண்ணையும் அரசனோட இறந்து போன மகனையும் காட்டுல கொண்டு போய் விட்டுட்டாங்க. அந்த பெண் தன்னுடைய கணவன் தூங்குறான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா. பொழுது விடிஞ்சதும் தான் தெரிஞ்சது அவள் திருமணம் செய்து கொண்டவன் இறந்துட்டு இருப்பது. அழுது புரண்டு கதறினா. என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சா. தனக்கு தெரிஞ்ச தெய்வங்களையெல்லாம் கூப்பிட்டு கதறி அழுதா. பேதை பெண்ணின் அழுகுரல் கேட்டு மனமிறங்கிய அம்பிகை இறந்து போன அவனுடைய கணவனை உயிர் பெறச் செய்தா. தனக்கு அருள் புரிஞ்ச தேவி கிட்ட அந்த பெண், தாயே ஈஸ்வரி, இருண்டு போன என் வாழ்க்கைய மறுபடியும் பிரகாசிக்க செஞ்சது போலவே இந்த நாள்ல உன்னை வழிபடுற பெண்களுக்கும் நீ அருள் புரியணும்னு வேண்டிக்கிட்டா. இந்த நிகழ்ச்சி நடந்தது ஆடி அமாவாசைக்கு முந்தின நாள் தான். மத்தவங்களோட நன்மைக்காக வேண்டிக்கிட்ட அந்த பெண்ணோட உயர்ந்த குணத்தை போற்றும் வகையில, மகளே, நீ வேண்டிக் கொண்டபடியே இந்த நாள்ல உனக்கு நான் அருள் புரிஞ்ச கதைய படிச்சுட்டு மறுநாள் ஆடி அமாவாசை அன்னைக்கு விரதம் இருந்து மஞ்சள் குங்குமம் உள்ளிட்ட மங்கள பொருட்களை சுமங்கலி பெண்களுக்கு தந்து என்ன வழிபடுறவங்க தீர்க்க சுமங்கலியா இருக்கிறதோட அவங்களுடைய இல்லத்திலையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உண்டாகும்னு வரம் தந்து அருளினாங்க.
அந்த வகையில ஆடி அமாவாசை முன்னோர் வழிபாட்டுக்கு மட்டும் இல்லாம அம்பிகையை வழிபடுறதுக்கு உகந்த நாளா திகழுது. மாதந்தோறும் வர அமாவாசை திதியில மறைஞ்ச நம் முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுக்கணுன்றது சாஸ்திரம். மாதந்தோறும் கொடுக்க முடியலனாலும் ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை ஆகிய தினங்கள்ல கண்டிப்பா தர்ப்பணம் கொடுக்கணும். சாஸ்திரப்படி ஆடி முதல் மார்கழி முடிய உள்ள காலத்துல நம்முடைய முன்னோர்களான பித்ருக்கள் நம்மை பார்ப்பதற்காக இந்த உலகத்துக்கு வர்றாங்க. அவங்க பித்ருலோகத்திலிருந்து புறப்படுற நாள் ஆடி அமாவாசை. அதனால அவங்கள நாம் நினைவுல வச்சுக்கிறோன்றதை தெரிவிக்கிறது போலவும் பூமிக்கு வரும்படி அழைப்பு விடுப்பது போலவும் ஆடி அமாவாசை அன்னைக்கு அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்ன்றது சாஸ்திரம். அவங்க பூமிக்கு வந்து சேர்ற நாள் மகாலய அமாவாசை. அதனால அன்னைக்கு அவர்களுக்கு தான் நாம தர்ப்பணம் கொடுக்கணும். பித்ருலோகத்திலிருந்து வந்த நம் முன்னோர்கள் திரும்பவும் பித்ருலோகத்துக்கு செல்ற நாள் தான் தை அமாவாசை. அன்னைக்கு அவங்கள வழியனுப்பும் விதமா தர்ப்பணம் கொடுக்கணும். இந்த 3 அமாவாசை தினங்கள்ல நாம் கண்டிப்பா நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த தலங்கள் பல இருக்கு. அவற்றுல ராமேஸ்வரம் மிகவும் விசேஷமான தலம். ஆடி அமாவாசை அன்னைக்கு ராமேஸ்வரத்துல கடல்ல நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது அளவற்ற நன்மை தரக்கூடியது. குறிப்பா அக்னி தீர்த்தத்துல நீராடுறது மிகவும் விசேஷம். ஆடி அமாவாசை அன்னைக்கு பித்ரு வழிபாட்டை காலையிலேயே தொடங்கிடணும். ஏதாவது ஒரு தீர்த்த கரைக்கு போய் நீராடி தர்ப்பணம் கொடுத்து வரணும். மதியம் வீட்டுல மறைஞ்ச நம்ம முன்னோர்களின் படங்களுக்கு மாலை அணிவிச்சு விளக்கேத்தி ஒரு இலையில அவங்களுக்கு மிகவும் பிடிச்சமான உணவுகளை வச்சு படைக்கணும். தீபாரதனை காட்டி காகத்துக்கு உணவளிக்கணும். பிறகு வீட்டுல உள்ள பெரியவங்களை முதல்ல சாப்பிட சொல்லணும். பிறகு நாம சாப்பிடணும். இப்படி செய்யறதால நம்ம முன்னோர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைஞ்சு நம்ம ஆசீர்வதிக்கிறாங்க. அவங்களுடைய ஆசைகளால தான் நம்மளுடைய வாழ்க்கையும் நம்ம சந்ததியினரோட வாழ்க்கையும் மகிழ்ச்சியும் சகல செல்வங்களும் நிறைஞ்சதா அமையும். நன்றி.